வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பேச போகிறது ஒரு கிராமத்து ரகசியத்தை பற்றி தான் பேச போகிறோம். வயசு எவ்வளவு இருந்தாலும் சரி, உடல் சோர்வாக இருந்தாலும், சக்தி பலம் உற்சாகம் குறைஞ்சிருந்தாலும் ஒரு எளிமையான சேர்க்கையை நீங்கள் சேர்த்து எடுக்கும் பொழுது எண்பது வயதுலையும் பதினெட்டு வயது போல் உங்களுடைய உடல் சக்தி திரும்பவும் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இன்றைக்கி நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன அந்த விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த எளிமையான ஒரு சேர்க்கை என்னென்னா பூண்டு வெல்லம் தாங்க. இந்த பூண்டையும் வெல்லத்தையும் சேர்த்து நீங்கள் சாப்பிடும் பொழுது நீங்கள் இளமையாகவும் உற்சாகமாகவும் உடலில் சக்திகள் திரும்பவும் கிடைக்கும். ஸோ அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பூண்டை எந்த முறையில் சாப்பிட்டால் உங்களுக்கு இந்த சக்திகள் வந்து கிடைக்கும், அது எத்தனை நாள்கள் சாப்பிடணும், எவ்வளவு அளவு பூண்டு எடுக்கணும் அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் உள்ள பாருங்கள், உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட செய்யும். நீங்கள் நினைக்கலாம், பூண்டில் அவ்வளோ சக்தியா, பூண்டு வந்து ஒரு சாதாரண சமையலறையில் பயன்படுத்தக்கூடியது தானே அப்படின்னு நினைப்பீங்க. பூண்டுங்கிறது ஒரு சாதாரண மசாலா இல்லை. இது எடுத்துக்கிற பொழுது உங்கள் உடலில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். உடலில் உள்ளே இருக்க சேர்ந்திருக்க அந்த நச்சுக்கள், கழிவுகள், கெட்ட கொழுப்புக்கள் இது எல்லாத்தையுமே வெளியேற்றதுக்கு இது பயன்படும். நரம்புகளை வலுப்படுத்துறதுக்கும் பலப்படுத்துறதுக்கும் இது உதவி பண்ணும். ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே சக்தியை தரக்கூடியது தான் இந்த பூண்டு. பூண்டில் இருக்கக்கூடிய அந்த அலிசிலின் உடம்பு முழுக்க இரத்த ஓட்டத்தை வேகமாக்கும். ஸோ இதனால தான் வயசானவர்களும் பெண்களும் இள வயசுக்காரர்களுக்கும் பூண்டு ஒரு உடல் டானிக் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்களுக்கு தேவையான அந்த பவரை அதிகரிக்கிறதுக்கு பூண்டு உதவி பண்ணுது. அடுத்து வெல்லத்தை பார்க்கலாம். வெல்லத்தில் மறைந்திருக்கக்கூடிய சக்திகள் என்னங்கிறத பார்த்துடலாம். வெல்லம் வந் வெல்லங்கிறது ஒரு சர்க்கரை இல்லைங்க, அது இயற்கையாக நம்மளுக்கு செயல்படக்கூடிய மருந்து மாதிரி. வெல்லம் வந்து நல்லா ஒரிஜினல் வெல்லமாக இருக்கணும். அந்த வெல்லத்தில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னா இரும்பு சத்து இருக்குது, அடுத்து மெக்னீசியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. இது உடல் வெப்பத்தை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு வெல்லம் வந்து உதவி பண்ணுது. அடிக்கடி சோர்வாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது தலை சுற்றுதல், எப்போ பார்த்தாலும் டயர்டாகவே இருப்பாங்க சில பேர்லாம், அவங்கனால எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது, ஆக்டிவாகவே இருக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக வெல்லத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறோன்னா, உடம்புல பலம் தெம்பே இல்லாதவங்களும் வெல்லத்தை வந்து எடுத்துக்கலாம். சிலக்கு சில பேருக்கு வந்து தலை சுற்றுதல், மயக்கம்லாம் வரும். ஸோ அப்போ அந்த டைம்லலாம் என்ன பண்ணணும், வெல்லத்தை ஒரு துண்டு எடுத்து வாயில் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தலை சுற்றுதல், மல ம மயக்கம், இந்த சோர்வு எல்லாமே வந்து சரியாயிரும். வெல்லம் வந்து ஒரு இயற்கை டானிக்காக நம்மளுக்கு செயல்படுது. ஸோ இது ரெண்டுமே வந்து நல்ல அற்புதமான ஒரு ரெண்டு உணவுகள். ஸோ இந்த ரெண்டு உணவுகளுமே கூட்டணி சேரும் பொழுது நம்மளுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்னா, ரத்த ஓட்டம் வந்து டபுள் மடங்கு நம்மளுக்கு அதிகரிக்கும். ஏன்னா வெல்லத்தையும் பூண்டையும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரத்த ஓட்டம் டபுள் மடங்கு அதிகரிக்கும். உடலில் வந்து பலம் வந்து பல மடங்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். சோர்வு உடனே குறைய ஆரம்பிச்சிரும். வயிறு, நரம்பு, இதயம் எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால தான் கிராமத்திலேயே பூண்டு வெல்லம் சாப்பிட்டா உடம்பு வந்து இரும்பு மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்கள்ட்ட கேளு கேட்டு பாருங்கள், வெல்லம் பூண்டும் சாப்பிட்டால் என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்க சொல்லுவாங்க. உங்கள் உடல் உறுப்புகளான இதயம், கல்லீரல், நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துறதுக்கு இந்த பூண்டு வெல்லம் சேர்க்கை வந்து உங்களுக்கு உதவி பண்ணும். ஸோ இந்த மூன்றுமே சரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும். தின தினம் நீங்கள் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பீங்க. இது வந்து ஒரு கிராமத்து எளிமையான சேர்க்கை தான். ஆனால் உங்களுக்கு பல நன்மைகளை வந்து கொடுக்கக்கூடியது தான் இது. ஸோ இந்த இதை எப்படி சரியான முறையில் வந்து நம்ம தயாரிக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சரியான முறையில் சாப்பிடக்கூடிய முறையைத்தான் பார்க்க போகிறோம். இதை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையானது ஒரு சிறிய பல் பூண்டு, ஒரே ஒரு பூண்டு போதும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு வெல்லம். இந்த ரெண்டையுமே லேசாக நசுக்கி வெல்லத்தோடு சேர்த்து நீங்கள் சாப்பிடணும். இது சாப்பிட்டு முடிச்சோன்னா ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணீரை நீங்கள் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் வெறும் வயிற்றில் இதை ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ரெண்டாவது மெத்தட் என்னென்னா, இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு நாட்கள் செய்யலாம். இது வந்து வயிறு வந்து அவங்களுக்கு சென்சிட்டிவ் டைப்ஸ் ஸ்டொமக் இருக்கிறவங்க இதை பண்ணலாம். அதாவது நீங்கள் அங்கே பச்சை பூண்டாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கலை, இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், வயிற்றுல எரிச்சல் இருக்கும், ஸோ அந்த எனக்கு பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க பூண்டை லேசாக வறுத்துட்டு, பூண்டை எப்படி வறுக்கணும், எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எண்ணெயை ஊற்றி வறுப்பாங்க. எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. பூண்டை வடைச்சட்டியில் போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கிறணும். வறுத்து எடுத்தோன்னா அந்த பத் வறுத்தும் சாப்பிட்லாம், இல்லை டேரெக்டாக தீயில சுட்டு சுட்டு சாப்பிட முடிஞ்சால் சுட்டும் சாப்பிட்லாம். இல்லைங்க இந்த வ வடைச்சட்டிலையும் பண்ண முடியாது, சுட்டும் சாப்பிட முடியாது, தோசை கல் இருக்குல்ல, தோசை கல் மேலே பூண்டை வச்சுட்டு லைட்டாக திருப்பி திருப்பி போடுங்க. அது நல்லா ஹீட்டாகி கருகலாம் செய்யாது, நல்லா ஹீட்டாகி நல்லா உங்களுக்கே தெரியும். அது பார்த்தீங்கன்னா வறுத்த மாதிரி இருக்கும். ஸோ அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க. இதை வந்து ஒரு டப்பாக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சு டெ நீங்கள் டெய்லி ஒன்று கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டைம் ஒரு முறை நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், அது ஒரு வாரத்துக்கே உங்களுக்கு போதும். இது கூட வெல்லத்தை சேர்த்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதனால வந்து வயிறு எரிச்சல் இதெல்லாம் வந்து இருக்காது. பச்சையாக சாப்பிட முடிஞ்சால் பச்சையாக சாப்பிடுங்க, இல்லைன்னா இந்த முறையில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பச்சையாக சாப்பிட்றது நல்லது தான், ஆனால் சில பேருக்கு வந்து சேராது. ஸோ இந்த மாதிரி சாப்பிட்றது சேஃபு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க. அடுத்து நீங்கள் இருபத்தோரு நாட்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களை நம்ம ச பார்க்கலாம்.
நீங்கள் இருபத்தோரு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே உங்களுக்கு அந்த உடல் சோர்வே சுத்தமாக இருக்காது. நீங்கள் அவ்வளோ எனர்ஜியாக எழுந்திருப்பீங்க, அவ்வளோ ஆக்டிவாக வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. ஸோ நீங்கள் இருபத்தோரு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து எடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து வேலை வந்து சுறுசுறுப்பாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு எனக்கு டயர்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் படுப்பீங்க, அதெல்லாம் இங்கே இருக்கவே இருக்காது. நீங்கள் அப்படியே நான் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி வந்து நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக மாறிடுவீங்க. அதே மாதிரி நடக்கிறதா இருந்தாலும் சரி, வாக்கிங் போகிறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய மனசே ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, உங்கள் மனசே வேறு லெவலில் இருக்கும். இந்த மன அழுத்தத்துலலாம் நிறைய பேர் இருந்திருப்பீங்க. அந்த மன அழுத்தம்லாம் போய் உங்களுக்கு வயசு கொஞ்சம் ஒரு பத்து வயசு குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ ஆக்டிவாக நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. அதனால தான் மக்கள் சொல்கிறாங்க எண்பது வயதுலேயும் பதினெட்டு வயது வீரியம்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எண்பது வயசாக இருந்தாலும் பதினெட்டு வயசு மாதிரி நீங்கள் ரொம்ப ஆக்டிவாகவும் எனர்ஜியாகவும் இருக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த பூண்டு எல்லாருக்கும் நன்மையை கொடுக்குமா அப்படிங்கிறத பார்த்தலாம். இதை வந்து சிலர் வந்து சாப்பிடக்கூடாது. அது யார் யாரெல்லாம் இதை தவிர்க்க வேண்டும்? நன்மை தான், ஆனால் சில பேர் வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அவங்க யாருன்னா அதிகமாக அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அல்சர் அதாவது வயிற்றில் புண்ணு இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்து சாப்பிடக்கூடாது. இவங்க எல்லாமே உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டதுக்கு அப்புறம் உங்களுடைய டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிடலாம். அதே மாதிரி உங்கள் உடலில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுனாலும் அதுக்கு நீங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட் மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அவங்க அவங்கள்ட்ட ஒரு முறை கேட்டுக்கிறேங்க, இந்த மாதிரி நான் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஆரோக்கியத்திற்கும் சிறப்பை கொடுக்கும். நண்பர்களே, நீங்கள் இதை ஏற்கனவே ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.